இந்தியாவோட வரலாறுல நிறைய அற்புதமான விஷயங்கள் இருக்கு. ஆனா ஏன் இத பத்தி நிறைய பேர் பேச மாட்டேங்கிறாங்க? இன்னைக்கு நாம அப்படிப்பட்ட 5 அதிசயமான விஷயங்கள் பத்தி தான் பார்க்க போறோம். முதல்ல, உலகத்திலேயே முதல் பல்கலைக்கழகம் இந்தியாவுல இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? 5ஆம் நூற்றாண்டுல ஆரம்பிக்கப்பட்ட நாந்தாவுக்கு ஆசியா முழுக்க இருந்தும் மாணவர்கள் வந்தாங்க. ரெண்டாவதா, உலகத்திலேயே ஒரே ஒரு மிதக்கும் அஞ்சல் அலுவலகம் இந்தியாவுல தான் இருக்கு. ஸ்ரீநகர்ல இருக்க டால் ஏரியில இருக்க இந்த அஞ்சல் நிலையம் எவ்ளோ அழகுன்னு சொல்லணும். மூணாவதா, ஷாம்புங்கிற விஷயம் இந்தியாவுல தானா ஆரம்பிச்சது. சமஸ்கிருதத்துல சம்புன்னா மசாஜ் பண்றதுன்னு அர்த்தம். அதுல இருந்துதான் ஷாம்புங்கிற வார்த்தையே வந்துச்சு. அடுத்ததா, இந்தியாவுல நடக்கிற கும்பமேளா ரொம்ப பெருசு. விண்வெளியில இருந்து சூட இத பார்க்க முடியும். லட்சக்கணக்கான மக்கள் இந்த புனித யாத்திரையில கலந்துக்கிறாங்க. உலகத்திலேயே ரொம்ப பேர் சுடுற இடங்களில் இதுவும் ஒண்ணு. கடைசியா, உலகத்திலேயே மிகப்பெரிய சூரிய கடிகாரம் ஜெய்ப்பூர்ல இருக்கு. ஜந்தர் மந்தர்னு சொல்லப்படுற இந்த இடத்துல நேரத்தை சரியா கணிக்க முடியும். இந்திய வரலாறுல இப்படி நிறைய ஆச்சரியங்கள் இருக்கு இல்லையா? இன்னும் நிறைய விஷயங்களை தேடி தெரிஞ்சுக்கிட்டே இருங்க. போர் அடிக்கவே அடிக்காது. இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.